Hello everyone, welcome level2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வீடியோக்கு மிக முக்கியமான புதிய அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த 3 மாவட்டத்திற்கு இலவச மனைப்பட்டா வந்து வழங்க போகிறதா தமிழக அரசு தரப்புன்னு சொல்லியிருக்காங்க. அது போக பட்டா சம்பந்தமான ரெண்டு வகையான அறிவிப்புகளையும் பார்த்தீங்கன்னா தமிழக அரசு தரப்புலேருந்து இப்போ வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் Level2 Clever channel subscribe பண்ணிங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசு சார்பில் பல்வேறு விதமான துறை மீதான மானிய கோரிக்கை பார்த்தீங்க அப்படின்னா கடந்த 3 நாளாகவே நடந்துட்டுருக்கு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா எந்தெந்த மாதிரியான அறிவிப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்துருப்போம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா பத்திரப்பதிவு சம்மந்தமான ஒரு முக்கியமான அப்டேட் தான் வெளியிட்டிருக்காங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா 3 மாவட்டத்தில் உள்ள 3589 குடும்பங்களுக்கு பார்த்தீங்கன்னா இலவச மனைப்பட்டா வழங்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது அந்த 3 மாவட்டத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா 3589 குடும்பங்களுக்கு இலவச மனைப்பட்டா வழங்க போகிறாங்க. அது எந்தெந்த மாவட்டம் அப்படின்னா தேனி மாவட்டம், தென்காசி மாவட்டம், நாமக்கல் மாவட்டம். இந்த 3 மாவட்டத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னா இலவச மனைப்பட்டா வழங்க போகிறாங்க. ஸோ அதில் 3589 குடும்பங்களுக்கு பார்த்தீங்கன்னா நத்தம் நிலவரி திட்ட பணிகள் மேற்கொண்டு மனைப்பட்டா வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. தேனி மாவட்டத்தில் டி கள்ளிப்பட்டி அப்படிங்கிற கிராமத்துக்கும் இலவச மனைப்பட்டா தர போகிறாங்க. அது போக தென்காசி மாவட்டம் மேலகரம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிராமத்துக்கும் பார்த்தீங்கன்னா இலவச மனைப்பட்டா தர போகிறாங்க. அதுக்கப்புறம் நாமக்கல் மாவட்டம் திப்ர மகாதேவி மற்றும் பேளுக்குறிச்சி அப்படிங்கிற அந்த கிராமத்துக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது மனைப்பட்டா வழங்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த 3589 குடும்பங்களுக்கும் பார்த்தீங்கன்னா நத்தம் நிலவரி திட்ட பணிகள் மேற்கொண்டதுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த மனைப்பட்டா வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்த அறிவிப்பு பார்த்தீங்க அப்படின்னா பட்டா மாற்றம் மற்றும் புல எல்லைகளை அளவீடு செய்தல் போன்ற சேவைகளை கண்காணித்து அவற்றின் தரத்தினை பேணும் பொருட்டு அப்படின்னு சொல்லிட்டு இதுக்காக ஒரு திட்டத்தை வந்து செயல்படுத்த போகிறாங்க. தர கட்டுப்பாடு மற்றும் கண்காணிப்பு மையம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்காக அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம பட்டா மாற்றம் செய்கிறோம், அதுக்கப்புறம் புல எல்லைகளை அளவீடு செய்தல், இது போன்ற சேவைகளை நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நம்ம பண்ண சேவைகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா தரத்தை வந்து அவங்க அளவீடு செய்ய போகிறோம். அதுக்காக வந்து தர கட்டுப்பாடு மற்றும் கண்காணிப்பு மையம் அமைக்கப்படும் சொல்கிறாங்க. மேலும் இணையவழி சேவைகளில் புள்ளி விவரங்களை கண்காணிக்கும் வகையில் டேஷ்பாட் உருவாக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆன்லைன் மூலமாகவே பார்த்திங்கன்னா நம்ம விவரங்களை எல்லாமே இப்போ தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். பட்டா மாற்றம் செய்கிறது, அதுக்கப்புறம் பட்டா அப்ளை பண்ணுறது, எல்லா சேவைகளுமே பார்த்திங்க அப்படின்னா ஆன்லைன் மூலமே பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதுக்கான ஒரு தனியான ஒரு கண்காணிப்பு பொருட்டான டேஷ்பாட் வந்து அவங்க இனிமேல் உருவாக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு தரப்புன்னு சொல்கிறாங்க. அது போக பொதுமக்களுக்கு இணையவழி சேவைகள் விரைவாகவும் செம்மையாகவும் வழங்கப்படுவது உறுதி செய்யப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு டேஷ்பாட் உருவாக்குனாங்க அப்படிங்கிற பட்சத்தில், அதாவது பட்டா எந்த கிராமத்தில் எவ்வளோ பெண்டிங் இருக்குது, ஸோ அவங்களுக்கு வந்து விரைந்து நம்ம செயல்படுத்திட்டோமா இல்லையா, ரொம்ப நாளாகவே அது பெண்டிங்கில் இருக்கா, ஸோ இந்த மாதிரியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் பார்த்திங்கன்னா அந்த டேஷ்பாட் மூலமாகவே நமக்கு தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு அறிவிப்புமே உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக அந்த மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோஸ் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.